சாக்கு போக்கு சொல்வது மனிதனின் இயல்பான போக்கு. மனிதர்களாகிய நாம் மற்றவர்கள் நம்மை எப்படி உணர்ந்து கொள்கிறார்கள் என்பதில் அக்கறை கொள்கிறோம். அடிக்கடி ஒத்துப்போக முயற்சி செய்கிறோம். சங்கடமான சூழ்நிலைகள் அல்லது கடினமான உணர்ச்சிகளை எதிர்கொள்வதற்கு பதிலாக நாம் சாக்கு போக்குகளை சொல்லி பொறுப்பை தவிர்க்க முனைகிறோம். குறுகிய காலத்தில் சில வலிகள் அல்லது அசௌகரியங்களை தவிர்ப்பதால் சாக்கு போக்குகள் தற்காலிக நிவாரணம் அல்லது ஆறுதல் உணர்வை அளிக்கலாம். இருப்பினும் நீண்ட காலத்திற்கு இந்த நடத்தை நம் எண்ணங்களை நிறைவேற்ற உதவாது. மேலும் கவலை அல்லது மனச்சோர்வுக்கு கூட வழிவகுக்கும். எனவே நாம் ஏன் சாக்குப்போக்கு சொல்கிறோம்? மேலும் முக்கியமாக சாக்குப்போக்கு கூறும் பழக்கத்தை நாம் எப்படி உடைத்து அதற்கு பதிலாக நம் கனவுகளை தொடர ஆரம்பிக்கலாம் என்பதை பார்க்கலாம். பயம், நிச்சயமற்ற தன்மை அல்லது நோக்கமின்மை ஆகிய மூன்று முக்கிய காரணங்களுக்காக நாம் சாக்குப்போக்குகளை கூறுகின்றோம். பயம், தோல்விக்கு பயப்படுவதால் அல்லது பாதுகாப்பு அற்றதாக உணர்கிறோம் என்பதற்காக நாம் அடிக்கடி சாக்குப்போக்குகளை கூறுகிறோம். அச்சங்களை எதிர்கொள்வது கடினமானது, ஆனால் முன்னோக்கி நகர்த்துவதற்கு இது முக்கியமானது. நிச்சயமற்ற தன்மை, நாம் உறுதியும் ஆறுதலையும் விரும்புகிறோம். தெரியாதவற்றை எதிர்கொள்ளும் போது அசௌகரியத்தை தவிர்ப்பதற்காக நாம் அடிக்கடி சாக்கு போக்குகளை சொல்கிறோம். ஆனால் மாற்றத்தை தழுவுவதன் மூலம் இதை நாம் சமாளிக்க முடியும். நோக்கமில்லாமை, தெளிவான நோக்கம் அல்லது ஆர்வம் இல்லாமல் மற்றும் ஊக்கம் இல்லாமல் இருப்பதை நாம் உணரலாம். உங்களை உண்மையிலே உற்சாகப்படுத்துவதை நீங்கள் கண்டறிந்தால் சாக்குகள் இயல்பாகவே மறந்துவிடும். சாக்கு போக்கு சொல்வதை நிறுத்த இவற்றில் எது உங்களுக்கு பொருந்தும் என்பதை கண்டறிந்து அதை எதிர்கொண்டு உங்கள் இலக்குகளை நோக்கத்துடன் தொடரத் தொடங்குங்கள்.